வணக்கம்.
வணக்கம்.
நீதி கட்சியும் பெரியாரும் அண்ணாவும் வளர்த்தெடுத்த திராவிட இயக்க அலைக்கு முன்னால் தமிழகத்திற்குள் எந்த அலையும் நுழைய முடியாது என்று திமுக தலைவர் கலைஞர் தெரிவித்துள்ளார். kanjipuram வேட்பாளர் ஜி செல்வத்தை ஆதரித்து பேசிய கலைஞர், நீதி தேவன் மயக்கம் ஏற்படாமல் நீதியை வழங்கிடும் காலம் வந்தாக வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
மக்களவைத் தேர்தலில் மூன்றாவது கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள திமுக தலைவர் கலைஞர் kanjipuramத்தில் வெள்ளமென திரண்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் எழுச்சி உரையாற்றினார். திமுகவை எதிர்ப்பவர்கள் அதன் மொழி உணர்வு, இன உணர்வின் காரணமாகவே கோபம் கொண்டு எதிர்ப்பதாக தெரிவித்தார். இந்த தேர்தலில் ஏதோ அலை வீசுவதாகவும் அது தமிழகத்திலும் வீசப்போவதாகவும் சிலர் கூறி வருவது பற்றி குறிப்பிட்ட அவர், நீதி கட்சியும் பெரியாரும் அண்ணாவும் வளர்த்தெடுத்த திராவிட இயக்க அலைக்கு முன்னால் தமிழகத்திற்குள் எந்த அலையும் நுழைய முடியாது என்று தெரிவித்தார். திராவிட இயக்கம் எழுப்பியுள்ள இரும்பு மாளிகையை மோடி அலையெல்லாம் அசைத்து பார்க்க முடியாது என்று கலைஞர் உறுதிபட தெரிவித்தார்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு விதமான அலை வீசுகிறது என்று சொல்லுகிறார்கள். நானும் சுற்றி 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 பார்க்கிறேன், அண்ணாந்தும் பார்க்கிறேன், புரிந்தும் பார்க்கிறேன், பக்கவாட்டிலும் பார்க்கிறேன். தமிழகத்திலே தியாகராயருடைய அலைக்கு பிறகு, டாக்டர் நடேசனாருடைய அலைக்கு பிறகு, பன்னீர்செல்வத்தினுடைய அலைக்கு பிறகு, திருவிகாருடைய அலைக்கு பிறகு எந்த அலையும் வீசுவதாக எனக்கு தெரியவில்லை. நடேசனாரால், ஏ டி பன்னீர்செல்வம் அவர்களால், தியாகராயரால் உருவாக்கப்பட்ட திராவிட இயக்க அலை, தமிழர்களின் எழுச்சி அலை வேறு எந்த கொம்பர்களாலும் நிச்சயமாக அழிக்கப்பட முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட இயக்கம் என்கின்ற இந்த மாளிகை சாதாரண சேறு வைத்து செங்கல் வைத்து கட்டப்பட்ட மாளிகை அல்ல. இந்த மாளிகை இரும்பு தகடுகளால், ஈயத்தகடுகளால் யாராலும் தொட முடியாத அளவிற்கு பல பலம் வாய்ந்த, சக்தி வாய்ந்த தகடுகளால் உருவாக்கப்பட்ட கட்டிடம். இந்த கட்டிடத்தை நான் அல்லது நீ தேர்த்து காட்டுகிறோம் பார் என்று போட்டி போட்டுக் கொண்டு யாராவது முன்னால் தட்டுவார்கள் ஆனால் அவர்கள் நம் முன்னால் தோற்றுத்தான் போவார்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே எடுத்து காட்ட விரும்புகின்றேன்.
குஜராத்தில் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக பிரச்சாரம் செய்யப்பட்டு வருவதை ஏற்க முடியாது என்று கூறிய கலைஞர், தமிழகத்தில் திமுக ஆட்சியின் போது பத்து சதவீதத்திற்கும் அதிகமாக பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டதையும் கார் தொழிற்சாலைகளால் kanjipuram மாவட்டமே இந்தியாவின் டெட்ராய்டாக மாறியதையும் குறிப்பிட்டார். ஆனால் அதிமுக ஆட்சியில் பொருளாதார வளர்ச்சி நான்கு சதவீதமாக குறைந்ததை திட்டக்குழு அறிக்கையே சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் அவர் கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஜெயலலிதா சசிகலா மீது வருமான வரித்துறை தொடர்ந்த வழக்கு இத்தனை ஆண்டுகளாக நடந்து கொண்டிருப்பதை அவர் குறிப்பிட்டார். இந்த வழக்கில் திடீரென்று நீதிபதி மாற்றப்பட்டதையும் பிறகு அந்த மாற்றத்தை ரத்து செய்ததையும் குறிப்பிட்ட கலைஞர், இதை காணும்போது பேரறிஞர் அண்ணாவின் நீதிதேவன் மயக்கத்தில் நாடகம்தான் நினைவுக்கு வருவதாக தெரிவித்தார்.
ஜெயலலிதா மீதும் சசிகலா மீதும் போடப்பட்ட வழக்கு விசாரித்த மேஜிஸ்ட்ரேட் இன்று காலையில் அந்த பதவியிலிருந்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். விசாரித்த மேஜிஸ்ட்ரேட்டையும் பதவியிலிருந்து விலகிட்டாங்க. ஆனால் இன்று மாலையில் இவரது மாறுதல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. காலையில் அவரை விலக்கிட்டாங்க, மாலையில் மறுபடியும் விளக்கிட்டதை ரத்து செய்து அவரை நியமிச்சிட்டாங்க. இதில் நீதிமன்றங்களா இல்லை விளையாட்டு குளமா? தங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்று நீதிமன்றத்தில் நாடுகிற மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் கண்டபடி இவர்களுடைய இஷ்டப்படி நாங்கள் வந்தால்தான் நீங்கள் கேஸை நடத்த வேண்டும், வராவிட்டால் ஒத்திவைக்க வேண்டும், இல்லாவிட்டால் ஒரே அடியாக அந்த வழக்குகளை வாபஸ் ஆகிவிட வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு நடப்பது ஜெயலலிதா ராஜ்யமா அல்லது நீதியின் ராஜ்யமா? இதற்கு பதில் வேணும். இதற்கான பதிலை நீதி தேவர்கள் தான் நமக்கு அளிக்க வேண்டும். நீதிதேவர் மயக்கத்தை அண்ணா அவர்கள் அன்றைக்கே திட்டினார்கள். அப்படிப்பட்ட நீதிதேவர் மயக்கத்திற்கு இனியும் வராமல் நல்ல மருந்து கொடுத்து நீதிதேவன் மயங்கினால் அவர்களை தெளிவித்து கோர்ட்டிலே கொண்டு வந்து உட்கார வைத்து நீதியை வழங்குங்கள் என்று அந்த நீதிபதிகளுக்கு நாம் அன்பான கட்டளையிடுகிற காலம் வந்தாக வேண்டும்.
முன்னதாக பேரறிஞர் அண்ணா வாழ்ந்த இல்லத்திற்கு சென்ற கலைஞர் அண்ணா சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அண்ணாவுடன் அந்த இல்லத்தில் அளவலாவிய நாட்களை அப்போது கலைஞர் நினைவு கூர்ந்தார்.
அதிமுக ஆட்சியில் மின் உற்பத்தி திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தப்படவில்லை என்று திமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் க அன்பழகன் தெரிவித்துள்ளார். நெசவாளர்களையும் அதிமுக அரசு அவல நிலைக்கு தள்ளி உள்ளதாக அவர் கூறியுள்ளார். திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள திமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் பொள்ளாச்சி தொகுதி வேட்பாளர் பொங்கலூர் பழனிசாமி மற்றும் கோவை தொகுதி வேட்பாளர் கணேஷ்குமாருக்கு ஆதரவு திரட்டினார். கோவை காந்திபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பேராசிரியர், தமிழக நெசவாளர்களுக்கு எந்த ஆர்டர்களும் வழங்காமல் வெளி மாநிலங்களுக்கு ஆர்டர்களை வழங்கிய ஜெயலலிதாவிற்கு கண்டனம் தெரிவித்தார். மத்திய அரசை உருவாக்குகிற சக்தி திமுக தலைவர் கலைஞருக்கு மட்டுமே இருப்பதாக அவர் பெருமிதத்துடன் கூறினார்.
மூன்று மாத காலத்தில் மின்சாரம் வெட்டு அடியோடு நீக்கப்படும். மக்கள் நம்பினார்கள். நம்ம ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டு மணி நேரம் கலைஞர் காலத்தில் இருந்த மின்சாரம் வெட்டு நம்ம ஆட்சிக்கு வந்து ஆறாவது மாதம் நாலு மணி நேரம், அப்புறம் எட்டு மணி நேரம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல இடத்துல மின்சாரம் பல நேரத்துல இல்லை. இந்த மின்சார வெட்டு இவ்வளவு அதிகம் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? மத்திய அரசு சூழ்ச்சி செய்கிறது. நிர்வாக குறையினால ஏற்பட்ட இந்த குறையெல்லாம் மற்றவர்கள் மீது சொல்லிவிட்டு அந்த அம்மையார் தப்பிக்கிறார்.
அதிமுக ஆட்சியில் அனைத்து அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்ந்து விட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். ஜெயலலிதாவின் நிர்வாக திறமையின்மையால் அனைத்து துறைகளிலும் தமிழகம் பின்தங்கி விட்டதாக குறிப்பிட்ட அவர், குறிப்பாக மின் திட்டங்களுக்கு அதிமுக ஆட்சியில் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை அதிமுக அரசு கொண்டு வந்ததாக கூறியுள்ள முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பொய் பிரச்சாரத்திற்கு திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். பசுமை வீடுகள் திட்டத்தில் அதிமுகவினர் பெரிய அளவில் முறைகேடு செய்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி தொகுதி திமுக வேட்பாளர் மணிமாறனை ஆதரித்து திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார். தியாகதுர்கத்தில் லட்சக்கணக்கானோர் திரண்டிருந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய மு க ஸ்டாலின் தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட பொதுமக்களின் குடிநீர் தேவையை உணர்ந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் திமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். ஆனால் ஜெயலலிதா அவரது ஆட்சியில் தொடங்கப்பட்டதாக பொதுமக்களிடம் பொய் பிரச்சாரம் செய்து வருவதற்கு அவர் கடும் கண்டனம் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐந்தாம் முறையாக தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கிருஷ்ணகிரி, தருமபுரி இரண்டு மாவட்ட மக்களுடைய குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடிவெடுத்தார். சட்டமன்றத்தில் அறிவித்தார். அறிவித்ததற்கு பிறகு ஜப்பான் நாட்டினுடைய உதவியை பெறுவதற்காக அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்த இந்த அடியனை தான் ஜப்பான் நாட்டிற்கு அனுப்பி வைத்தார் தலைவர் கலைஞர் அவர்கள். அங்கே சென்று அங்கு இருக்கக்கூடிய ஜப்பான் நாட்டினுடைய நிதியை நாங்கள் முழுமையாக பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில அந்த திட்டம் தீட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்னிலே தேர்தல், ஆட்சி மாற்றம், ஜெயலலிதா ஆட்சிக்கு வருகிறார். வந்ததற்கு பிறகு அந்த திட்டத்தை அப்படியே கிடப்பிலே போட்டார். ஆனால் திடீரென்று என்ன நினைத்தாரோ தெரியல, அவருடைய திறப்பு விழா என்று அறிவித்தார். திறப்பு விழா என்று அறிவித்து இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அதை திறந்து வைத்தார். நான் திறந்து வைத்தார் என்று சொல்லுகிறேன் என்று கேட்டால், இப்போது கிருஷ்ணகிரியிலே போய் நான் தான் காரணம் என்று முதலமைச்சர் ஜெயலலிதா சொல்லுகிறாரே, இதே முதலமைச்சர் ஜெயலலிதா திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு நேரடியாக வந்தாரா? தருமபுரிக்கு வந்தாரா? கிருஷ்ணகிரிக்கு வந்தாரா? வரல. ஒரு அந்த புலக ஆகாச புலக ஜெயலலிதா இன்று கிருஷ்ணகிரியில குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்.
ஏழை எளிய மக்களின் நலனை கருத்தில் கொண்டு திமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட கலைஞர் வீடுகள் வழங்கும் திட்டம் தமிழகம் முழுவதும் பேதமின்றி சிறப்பாக செயல்படுத்தப்பட்டதாக மு க ஸ்டாலின் பெருமிதத்துடன் கூறினார். அதே வேளையில் அதிமுக அரசு அறிவித்த பசுமை வீடுகள் வழங்கும் திட்டம் முறையாக செயல்படுத்தப்படுகிறதா என கேள்வி எழுப்பிய ஸ்டாலின் இத்திட்டத்தில் அதிமுகவினர் முறைகேடு செய்வதாகவும் குற்றம் சாட்டினார்.
ஏறக்குறைய இருபத்தி ஒரு லட்சம் வீடுகள் தமிழ்நாட்டிலே குடிசை வீடுகளாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த தமிழ்நாட்டிலே இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே தான் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு குடிசை வீடுகள் இருக்கிறது. எனவே அந்த குடிசைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி அப்புறப்படுத்தி என்று சொன்னால் அதற்கு மாற்றாக கான்கிரீட் வீடுகளை கட்டித்தரக்கூடிய ஒரு அற்புதமான திட்டத்தை திமுக ஆட்சியில நாம் நிறைவேற்றினோம். ஆக ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் அதற்காக ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி அதற்கு பிறகு ஆறு ஆண்டுகளில் அந்த திட்டத்தை முழுமையாக முடிக்க நாம் அந்த பணிகளை இறங்கினோம். நான் சொல்லுகிறேன், முதல் ஆண்டில் தொண்ணூத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி பதினாலு வீடுகளை நம்முடைய ஆட்சி காலத்திலே கட்டி உரியவர்களுக்கு, வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உண்மையாக குடிசை வீட்டில் இருந்த அந்த மக்களுக்கு அந்த வீடுகளை அன்றைக்கு நாம் ஒப்படைத்தோம். ஆனால் ஜெயலலிதா ஆட்சியில பசுமை வீடு திட்டம் என்று மாற்றியிருக்கிறார்களே தவிர அந்த திட்டத்தை முறையாக நடத்துகிறார்களா? இல்லையே.
அது அதிமுக காரர்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து தருகிறார்கள். அதிமுக காரர்களுக்கு லஞ்சம் வாங்கி கொண்டுதான் ஒவ்வொரு வீட்டிற்கும் முப்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக் கொண்டு தான் அந்த வீடை இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிறார்களே தவிர வேறல்ல.
காவிரி பிரச்சினை குறித்து சட்டமன்றத்தில் விவாதிக்க தயாரா என ஜெயலலிதா கேள்வி எழுப்பியதை சுட்டிக்காட்டிய மு க ஸ்டாலின், தற்போது தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையில் சட்டமன்றத்தை கூட்டுவது சரியா என ஜெயலலிதாவிற்கு தெரியாதா என்று கேள்வி எழுப்பினார். இது மக்களை ஏமாற்றுவதற்கான செயல் என்றும் காவிரி பிரச்சினை குறித்து பொது மேடையில் விவாதிக்க தயாரா என்றும் ஜெயலலிதாவுக்கு மு க ஸ்டாலின் சவால் விடுத்தார். முன்னதாக வாழப்பாடியில் பிரச்சாரம் தொடங்கிய மு க ஸ்டாலின் மல்லியக்கரை, தம்மம்பட்டி, ஆத்தூர், தலைவாசல், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம் உள்ளிட்ட இடங்களில் வேட்பாளர் மணிமாறனுக்கு வாக்கு சேகரித்தார். இன்று கரூர் தொகுதியிலும் நாளை பெரம்பலூர் தொகுதியிலும் அவர் ஆதரவு திரட்டுகிறார்.